Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை. இந்த அற்புதமான காலையிலே உங்களை சந்திப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். 2 Corinthians 6:18. அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவா இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் எப்பொழுது தெரியுமா? அசுத்தமானதையெல்லாம் நீங்கள் விட்டு வெளியே வரும் பொழுது, ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை விட்டு வெளியே வரும் பொழுது, அந்நிய நுகத்தில் அவிசுவாசிகளோடு பிணைக்கப்படாதிருப்பீர்களாக என்ற வார்த்தையின்படி அவிசுவாசிகளோடு நீங்கள் பிணைபடாமல் விசுவாசிகளோடு பிணைப்பட்டு ஒரு விசுவாச ஜீவியம் செய்து நீங்கள் விசுவாசிகளாய் வாழும்போது வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், நான் உங்களை ஏற்றுக்கொண்டு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நான் உங்களை ஏற்றுக்கொண்டு. ஆம் அன்பானவர்களே, ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, நான் உங்களை, ஆண்டவர் நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆண்டவர் நம்மை எப்பொழுது ஏற்றுக்கொள்ளுகிறார்? நாம் அவிசுவாசிகளோடு எவ்விதமான ஒரு திருமண உறவுகளையும் ஏற்படுத்தக்கூடாது என்று அவர் சொல்லுகிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் ஏற்படக்கூடிய தீமைகள் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் விக்கிரக ஆராதனைக்காரர்கள் இல்லை. ஆனால் அவிசுவாசிகள் என்று சொல்லுகிறவர்கள் ஏறக்குறைய விக்கிரக ஆராதனை தானே செய்கிறார்கள். ஆகவேதான் நாம் அவர்களை விட்டு பிரிந்து அவர்கள் நடுவிலிருந்து வெளியே வந்து அசுத்தமானதை தொடாமல் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் போதிக்கிறார். நாம் அப்படி செய்யும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவர் நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறார். நமக்கு அவர் பிதாவா இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு பிதாவா இருக்கிறதற்காக ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் என்னவா இருக்கிறார் தெரியுமா? பிதாவா இருக்கிறார். ஆண்டவர் எப்படி இருக்கிறார் தெரியுமா? பிதாவா இருக்கிறார். பிதாவா இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாயிருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க எனக்கு குமாரர்களா குமாரத்திகளா இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நல்ல காலை வேளைக்காய் ஆண்டவரை துதிக்கிறேன். சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு குமாரராய் குமாரத்திகளாய் இருப்பீர்கள்.
நீங்கள் எனக்கு குமாரராய் குமாரத்திகளாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நேரத்துக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் ஆண்டவர் குமாரர்களாய் குமாரத்திகளாய் இருங்கள். ஆண்டவர் தாமே உங்களை பலப்படுத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக, கிருபை கொடுப்பாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று போதித்தற்காய் நன்றி. அப்படி இருக்கக்கூடிய ஒரு கிருபை எங்களுக்கு தாரும். ஆசீர்வதியும் பிதாவே. துதிகன மகிமை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.